<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. ஏமுற்றவரினும் ஏழை தமியனாய் பல்லார் பகை கொள்பவன் அப்படின்னு என்ன அர்த்தங்க? பித்து பிடித்தாரை விட அறிவில்லாதவன் அப்படின்னு யாரை சொல்றாரு? அதாவது மனநிலை பாதிக்கப்பட்டவனை விட அறிவில்லாதவன் யார் அப்படின்னு சொல்றார் பாருங்க வள்ளுவர். தமியனாய் தன்னந்தனியனாய் பல்லார் பலருடைய பகை கொள்பவன். சரிங்களா? ஒரே ஒரு ஆள் வந்து தனியாக இருக்கிறான்பா, ஆனால் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பகை வைத்து கொள்கிறான். யார்கிட்ட போனாலும் சண்டை, எல்லாரையும் வந்து பகைவர்களாகவே வச்சிருக்கிறான் அப்படின்னு வச்சுங்களேன். தனியாளாக இருக்கிறான், எல்லாரையும் பகைத்து கொள்கிறான் அப்படின்னு வைத்து கொண்டால் அவனை வந்து வள்ளுவர் என்ன சொல்றாரு? அவன் வந்து பித்து பிடித்தவர்களை விட அறிவில்லாதவனா, அதாவது மனநிலை பாதிக்கப்பட்டவர்களை விட அறிவில்லாமல் இருப்பவன் யார் அப்படின்னு சொன்னா பலரோடு தனியாய் பகை கொண்டிருப்பவன். <laughs> நன்றி, வணக்கம்.